அனைவருக்கும் வணக்கம் நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் இன்று செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை குரோதி வருடம் புரட்டாசி மாதம் முதலாம் நாள் மேசராசி அன்பர்களே மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடும் வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் ஆனாலும் புதிய முயற்சிகள் மேற்கொள்வதை தவிர்க்கவும் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும் இன்றும் முருகப்பெருமானை வழிபடுவது நன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் கேரியம் அனுகூலம் உண்டாகும் ரிஷவராசி அன்பர்களே பல வகைகளிலும் அனுகூலமான நாள் சகோதரர்கள் ஆலோசனை கேட்டு வருவார்கள் தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் முயற்சிகள் சாதகமாக முடியும் செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்துவிட முடியும் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் இன்று அம்பிகை வழிபாடு நன்று கிருத்திய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர வகையில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டில் சிறப்பு பூசை செய்யும் வாய்ப்பு ஏற்படும் மிருகசீரிடர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும் மிதுன ராசி அன்பர்களே காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும் வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை தேவையான அளவுக்கு பணம் இருப்பதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள் பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பார்கள் விட்டு பிடிப்பது நல்லது வியாபாரம் எப்போதும் போல் நடைபெறும் இன்று விநாயகரை வழிபடுவது நன்று மிருகசீரிடர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவுகளால் மனச்சஞ்சலம் ஏற்படும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும் கடகராசி அன்பர்களே அவ்வப்போது மனதில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் தாய் வழியில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும் இன்று மகாவிஷ்ணுவை வழிபடுவது நன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் சங்கடங்கள் உண்டாகும் சிம்ம ராசி அன்பர்களே எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும் சிலருக்கு மற்றவர்களுடன் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது தந்தையின் நலனில் கவனம் தேவை வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்லவும் இன்று மிருகப்பெருமானை வழிபட நன்மைகள் உண்டாகும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் வாழ்க்கை துணை வழியில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யவும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் கன்னிராசி அன்பர்களே வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் செலுத்தவும் சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும் கொடுத்த கடன் திரும்பி கிடைக்க வாய்ப்புள்ளது எதிரிகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் உறவினர்கள் வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகள் ஒன்று நடைபெறும் வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும் இன்று விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும் உத்திரன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்கும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடும் துலாம் ராசி அன்பர்களே புதிய முயற்சி சாதகமாக முடியும் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் தாயின் உடல் நலனில் கவனம் தேவை வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும் தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைப்பது மகிழ்ச்சி தரும் இன்று தட்சணாமூர்த்தி வழிபாடு நன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் காரியம் அனுகூலம் உண்டாகும் பிரிச்சிக ராசி அன்பர்களே இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் பிள்ளைகளின் பிடிவாத போக்கு வருத்தம் தரும் குடும்ப பொறுப்புகளின் காரணமாக அலைச்சல் ஏற்படும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது வியாபாரத்தில் செலவுகள் அதிகரிப்பதால் சஞ்சலம் ஏற்படும் இன்று முருகப்பெருமானை வழிபடுவது நன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழும் வாய்ப்பு ஏற்படும் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படக்கூடும் தனுசு ராசி அன்பர்களே மகிழ்ச்சி தரும் நாள் வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தம் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் தந்தை வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும் முக்கிய முடிவு ஒன்றை துணிச்சலுடன் எடுப்பீர்கள் ஆனால் உடல் நலனில் கவனம் தேவை வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும் இன்று சிவபெருமான் வழிபாடு நலம் தரும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாலையில் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் புராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது நல்லது உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் ஆதாயம் உண்டாகும் மகர ராசி அன்பர்களே பல வகைகளிலும் அனுகூலமான நாள் സഹോദര പണം കെട്ടു നച്ചരിപ്പ് തന്നെ വഴിയിൽ എതിപ്പാത്ത ഉദവി കിടക്കും സെലുകൾ അധികരിത്താലും സമാലിത്തുവിട മുടിയും വാഴക്കെ തുണി ഉറവുകളിൽ ഏർപ്പെട്ട പ്രചനകൾ നീങ്ങും ഇളിയ സഹോദരകളക്കാസെയും വ്യാപാരത്തിൽ പുറമേ அவசியம் ഇന്ന് ആഞ്ചിനേയർ വഴിപാട് മഹിഴ്ചി തരും ഉത്തരാടം നടത്തൽ പൊറുന്നവർ മറ്റവർടൻ പേശും പോറമയായി കൈപിടിക്കും തിരുവോണം നക്ഷത്രത്തിൽ പൊറുന്നവർക്ക് എതിർ ചിലവുകൾ ചെലവുകൾ ഏർപ്പെടും അവിട്ടം നടത്തൽ പൊറുന്നവർക്ക് മാലയിൽ പിളുകൾ മൂലം ആദായം കിടക്കും കുംഭരാശി അൻപേ നീണ്ട നാടുകള എതിർപാർത്ത് ഏമാന്ത വനം ഇന്ന് കൈക്ക് വന്ന് മഹിഴ്ചി തരും ചിലർക്ക് തന്തയുടൻ മനക്കസപ്പ് ഏപ വായ്പുള്ളതാൽ അവരുടെ അനുസരണയായി നടന്നുകൊള്ള ചെയ്യവും അക്കം പക്കത്തിൽ ഇരുപ്പവളാൽ ചില പ്രചോണം വ്യാപാരത്തിൽ വാടിക്കാളുകൾ കടൻ കേട്ടു നച്ചരിപ്പു തണാമൂർത്ത നന് അവിട്ടം നടത്തൽ പൊറന്തവർക്ക് എതിർപാറ പണ വരവുക്ക് വായ്പ ഉണ്ടാകും സതയം നടന്നവർക്ക് പിളുകൾ വഴിയിൽ മഹിഴ്ചി തരും ചെയ്തി കിടക്കും പുരട്ടാതി നക്ഷത്രത്തിൽ പൊറന്താ പണ വിവഹാരത്തിൽ കൂടുതൽ കവനം ചെലുത്തവും മീനരാശി അൻപേ സിന്ധിച്ച് നാൾ വാഴക്കെ തുണയുടൻ അനുസരിച്ച് ചെൽവത് നല്ലത് തായൻ വേലയെ നിറവേറ്റ സിത് അലയേണ്ടിയിരിക്കും മറ്റവർടൻ വീൺ സച്ചരുകളിൽ ഈപട വേണ്ടാം വീട്ടിൽ പൊറപ്പുകൾ അധികം എന്താ സു ചോർവ് ഉണ്ടാകും വ്യാപാരം സറ്റ മന്ദത്താൻ ഇരു മഹാലക്ഷ്മി വഴിപാട് നലം ചേർക്കും പുരട്ടാതി നക്ഷത്രത്തിൽ പൊറന്തവർഗ്ഗി പണി ചുമയായി അസതി ഏർപ്പെടും உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் வழியில் எதிர்பார்த்த காரியம் முடிவது தாமதமாகும் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்